D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போறது பழமுதிர்ச்சோலை அப்படிங்கிற அறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருத்தலம். அறுபடை வீடு முருகன் நமக்கு தெரியும், திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், இந்த ஆறு படை வீடு நமக்கு தெரியும். அதில் ஆறாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருத்தலம் தான் பழமுதிர்ச்சோலை. மதுரை மாநகரத்திற்கு நிறைய சிறப்புகள் உண்டு. நம்ம தமிழகத்தில் எப்படி சென்னை, கோயம்புத்தூர் சொல்றோமோ மதுரை. அந்த மதுரைக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படின்னா, சங்கத்தமிழ் வளர்த்தது சொல்லுவோம், தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லுவோம், நிறைய கோவில்கள் இருக்கு அதை சொல்லுவோம். இந்த மதுரைக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றமும் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையும் மதுரையில் இருக்கு. ஒரே இடத்துல ரெண்டு படை வீடுகள் அமைந்திருப்பது எங்கேயும் கிடையாது. அது மதுரைக்கு மட்டுமே உண்டான ஒரு சிறப்பு. திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது மலைக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம், வேல் வழிபாடு அங்க பிரதானம். அங்க இந்த பழமுதிர்ச்சோலையில என்ன சிறப்பு அப்படின்னா, வருஷா வருஷம் அழகர் ஆத்துல இறங்குறது அப்படிங்கிற அந்த நிகழ்வு மதுரையில சிறப்பு. அழகர் வைகை ஆற்றில் இறங்குவர். அந்த வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த அழகர் அமைந்திருக்கக்கூடிய இடம் அழகர் கோவில் அப்படின்னு சொல்லுவோம். அங்க இருக்கிற அந்த அழகர் பேரு கள்ளழகர்னு பேரு. இந்த ஆத்துல இறங்கக்கூடிய அந்த அழகர் குடிகொண்டிருக்கிற இடம் கள்ளழகர், அழகர் கோவில்னு பேரு. இந்த அழகர் கோவில் மலைக்கு மேலத்தான் பழமுதிர்ச்சோலையானது காணப்படுகிறது. இப்ப உங்களுக்கு ஒண்ணு தோணும், கீழே வைணவம் சம்பந்தப்பட்ட ஆலயம், அந்த மலைக்கு மேலே சைவம் தொடர்பான ஆலயம். சைவம் வைணவம் இந்த இரண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலையில முருகப்பெருமான் பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தெய்வானையுடன் காணப்படுவார். அறுபடை வீடுகள்ல எல்லா ஆலயங்களிலும் முருகப்பெருமான் தனியே காணப்படுவார். இந்த பழமுதிர்ச்சோலையில மட்டுமே தம்பதி சமேதராக முருகப்பெருமான் காணப்படுவார். இது ரொம்ப சிறப்பு இந்த திருத்தலத்துல. பழம் உதிர் சோலை அப்படிங்கிறது தான் பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலை நீங்க போனீங்கன்னா முதல்ல எங்க போகணும்? அழகர் கோவில். அடிவாரத்தில் இருக்கிறது அழகர் கோவில்.
என்ன ஐதீகம், என்ன தலபுராணம் அப்படின்னா, இந்த பழமுதிர்ச்சோலையை நீங்க தரிசனம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அழகர் கோவில் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம்தான் மேலே வரணும். அப்புறம்தான் பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான தரிசனம் பண்ணணும். இப்படி தரிசனம் பண்ணிட்டு மலைக்கு மேல சில தொலைவு பயணித்தோம் அப்படின்னா வண்டியிலையும் வரலாம், நடந்தும் போகலாம், பழமுதிர்ச்சோலையை அடையலாம். இந்த பழமுதிர்ச்சோலை அந்த சூழ்நிலையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை ரம்மியம் கொட்டி கிடக்கும். அந்த அளவுக்கு அந்த இடத்தை பார்த்தோம் அப்படின்னா மனசுக்கும் ஆனந்தம், அந்த இறைவனை தரிசிச்சா அதுவும் நமக்கு ஆனந்தம். அப்பேற்பட்ட சூழல்ல இந்த பழமுதிர்ச்சோலையானது காணப்படுகிறது. ஒரு சோலை அப்படின்னா நமக்கு என்ன தோணும்? மரங்கள் அடர்த்தியாக காணப்படும். அந்த மரத்துல பூக்கிற பூக்கள் காயாகி கனியாகி, அந்த கனி எப்ப உதிரும்? அந்த கனி பழுத்த பிறகு தானாக உதிர்ந்துவிடும். இத்தகைய பழங்கள் உதிரக்கூடிய சோலை தான் பழமுதிர்ச்சோலை என்று சொல்லப்படுகிறது. இப்ப நீங்க திருச்செந்தூர் போனீங்க, ஒரு பழனிக்கு போனீங்க அப்படின்னா உங்களால எவ்வளவு நேரத்துல நீங்க தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியில வர முடியும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மணி நேரம். நீங்க என்னத்தான் வேகமா நடக்கிறவரா இருந்தாலும் உங்களுக்கு தரிசனம் உடனே கிடைச்சாலும் ஒரு மணி நேரம் குறைந்தபட்சமாகும். இந்த பழமுதிர்ச்சோலை எப்படி தெரியுமா? இந்த பழமுதிர்ச்சோலைக்கு நீங்க போனீங்க அப்படின்னா வெறும் பத்தே நிமிஷம் தரிசனம் முடிச்சுட்டு வெளியில வந்துடலாம். ரொம்ப சின்ன கோவில், ஒரே ஒரு பிரகாரம், ஒரே ஒரு பிரகாரம். போனோமா, தரிசனம் பண்ணோமா, பிரசாதம் வாங்கினோமா, உடனே வெளியில வந்துடலாம். அப்பேற்பட்ட சிறப்பு கொண்ட திருத்தலம் பழமுதிர்ச்சோலை. என்னடா அது இவ்வளோ சின்னதாக கோவில் இருக்கு, இதுக்கெல்லாம் பவர் இருக்குமா, பழனிலாம் எவ்வளோ பெரிய கோவில் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் நமது முன்னோர்கள் சொன்னாங்க, மூர்த்தி சிறிதாக இருந்தாலும் கீர்த்தி பெரிதுன்னு சொல்லியிருக்காங்க. கோவில் சின்னதாக இருந்தாலும் அந்த கோவிலில் இருக்கிற பெருமைகள் அப்படிங்கிறது அளவிடற்கரியது. இந்த பழமுதிர்ச்சோலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒவ்வொரு தலத்துக்கும் ஒரு தீர்த்தம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இப்போ அழகர் வந்து ஆற்றில் இறங்குறாருன்னா வைகை ஆற்றில் இறங்குவார். இந்த மதுரையில் வைகை ஆறு சிறப்பு. இப்போ சோழ தேசத்தில் ஒரு தீர்த்தவாரி அப்படின்னா காவிரி நதியானது அங்கே சிறப்பு. இந்த மலைக்கு மேல இருக்கிற பழமுதிர்ச்சோலையில என்ன தீர்த்தம் இந்த ஆலயத்திற்கு சிறப்பு அப்படின்னா நூபுர கங்கை அப்படின்னு ஒரு சுனை, ஒரு அருவி. இது என்ன சொல்லுவாங்க? சிலம்பாறு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலம்பாறு அப்படிங்கிற பேரும் இந்த இந்த நூபுரகங்கைக்கு உண்டு. இந்த நூபுரகங்கை தீர்த்தத்துல குளிச்ச பிறகுதான் பழனி முருகப்பெருமான தரிசனம் பண்ணணும் அப்படின்னு தலபுராணம் சொல்றது.
இந்த நூபுரகங்கை தீர்த்தத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னா, தாமிரச்சத்து, இரும்பு சத்து இதெல்லாம் இந்த தண்ணியில கலந்துருக்கான். இந்த தண்ணியில நம்ம நீராடினோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான நோய்களும் வராது என்று சொல்லப்படுகிறது. அதனால சில்லுன்னு இருக்கிற இந்த சிலம்பாறு, அதாவது நூபுரகங்கை தீர்த்தத்துல குளிச்ச பிறகு மாற்று உடுப்பு அணிந்து கொண்டு பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான தரிசனம் பண்ண போகணும். இப்ப நீங்கெல்லாம் பழமுதிர்ச்சோலை போறீங்க அப்படின்னா அங்க குளிக்கிறதுக்கு தயாரா நீங்க போகணும். ஒரு மாற்று உடுப்பை கட்டிக்கொண்டு அப்புறம் கோவிலுக்கு போகணும். இந்த நூபுரகங்கை சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த தீர்த்தத்தை நம்ம சாப்பிட்டாலே அதனுடைய சில்லிப்பும் அதனுடைய இனிப்பும் அத்தனை ஆனந்தமா இருக்கும். மலைக்கு கீழே என்ன கோவில் சொன்னேன்? அழகர் கோவில், அதாவது கள்ளழகர் கோவில். அந்த கள்ளழகர் கோவில்ல ஒரு பிரசாதம் ரொம்ப சிறப்பு. இப்போ ஒரு ஒரு கோவிலையும் ஒரு பிரசாதம் அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்க திருப்பதிக்கு போனால் லட்டுன்னு சொல்லுவோம், பழனிக்கு வந்தா பஞ்சாமிரதம் அப்படின்னு சொல்லுவோம், காஞ்சிபுரம் போனால் ஒரு வகையான இட்லி, அங்கே போடக்கூடிய இட்லி அவ்வளவு ஃபேமஸ் காஞ்சிபுரத்தில். நீங்கள் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உப்பிலியப்பன் கோவில் போனீங்கன்னா உப்பு இல்லாத பண்டங்கள் அங்கே பிரசாதம். ஒரு ஒரு கோவிலுக்கும் ஒரு பிரசாதம் உண்டு. அதுபோல இந்த கள்ளழகர் கோவிலில் என்ன பிரசாதம் சிறப்புன்னா சம்பா தோசை. சம்பாங்கிறது ஒரு வகையான தானியம், அதில் செய்யக்கூடிய ஒரு தோசை, அது அத்தனை சுவையா இருக்கும். அந்த தோசையினுடைய சுவைக்கு என்ன காரணம் அப்படின்னா, இறைவனோட அருள்ங்கிறது ஒரு பக்கம், பெருமாளோட அருள் கலந்திருக்கிறது தான் பகவானுடைய பிரசாதம். அந்த தோசை தயாராவது இந்த நூபுரகங்கை தீர்த்தத்தில், அதனால அதுக்கு அந்த அளவுக்கு சிறப்பு. இப்போ ஒரு பெருமாள் கோவில் அப்படின்னா, ஒரு பெருமாள் கோவில சனிக்கிழமை சிறப்புன்னு சொல்லுவோம். சனிக்கிழமை அன்னைக்கு விசேஷ வழிபாடுகள், திருமஞ்சனங்கள் எல்லாமே நடக்கும். இங்க கள்ளழகர் பெருமாள் கோவில்ல என்ன தினம் சிறப்பு தெரியுமா? மேல மலைக்கு மேல இருக்கிற முருகப்பெருமானுக்கு சிறப்பான தினமான வெள்ளிக்கிழமை தான் அந்த பெருமாளும் தனக்கு சிறப்பான தினமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். மாமன் மருகன் மாப்பிள்ளைன்னு சொல்லுவோம். இவர் மாமா, யாரு? பெருமாள் மாமா, அவர் மாப்பிள்ளை. என்ன பண்றாரு மாமா? என்ன பண்றார்? மாப்பிள்ளைக்கு என்ன தினம் சிறப்போ அந்த தினத்தையே நான் சிறப்பு தினமாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு இந்த அழகர் கோவில்லையும் வெள்ளிக்கிழமை தான் சிறப்பான தினம். அன்றைய தினம்தான் ரெண்டு இடத்துலையும் விசேஷ வழிபாடுகள் நடக்கும். அன்னைக்கு பழமுதிர்ச்சோலையில என்ன சிறப்பான நிவேதனம் நடக்கும் அப்படின்னா தேனும் தினைமாவும். ஒரு மலைக்கு மேல இருக்கக்கூடிய ஆலயம் அப்படின்னா அங்க என்ன கிடைக்கும்? தேன் கிடைக்கும், தினைமாவு. இதுதான் இங்க பிரதானமான நிவேதனம்.
இந்த பழமுதிர்ச்சோலை ஒரு டூர் மாதிரியும் வருவாங்க, ஒரு பிக்னிக் மாதிரியும் வருவாங்க. அந்த மலையில நம்ம உலாத்தணும், அந்த மலையோட ரம்மியத்தை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலம்பாறு நூபுரகங்க தீர்த்தத்துல நீராடி விட்டு அதன் பிறகு ஆலயத்துல வந்து பெருமான தரிசனம் பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்பான ஆலயம் பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலை அப்படின்னு சொன்ன உடனே இதுக்கு பெரிய தலபுராண கதைகள் கிடையாது. ஆனா இந்த பழமுதிர்ச்சோலை சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகளே குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நூபுரகங்கை பற்றியெல்லாம் சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகளே குறித்திருக்கிறார், இந்த தலத்தினுடைய சிறப்புகள் பற்றி. இது போல சில பழமையான நூல்கள்ல பழமுதிர்ச்சோலை பற்றின குறிப்புகள் காணப்படுகின்றன. இன்னும் ஒரே ஒரு தகவல், முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா ஔவையார் தொடர்பானது. நம்ம அத்தனை பேருக்கும் ஔவையார் தெரியும். ஒரு தமிழ் மூதாட்டி, பல மன்னர்களை போய் பார்த்து அந்த இடத்துல பாடல்களை பாடி மன்னர்களிடமிருந்து பரிசுகள் பெற்றிருக்கிறார். நம்ம ஔவையை பற்றி நிறைய படிச்சிருக்கோம். இந்த ஔவையார் ஒரு முறை ஒரு யாத்திரையாக பல திருத்தலங்களை தரிசனம் பண்ணிட்டு மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறாராம். மதுரையை நோக்கி வருகிற போது வருகின்ற வழியில பழமுதிர்ச்சோலை. நீங்க மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா கரெக்டாக பத்தொன்பது கிலோமீட்டர் பழமுதிர்ச்சோலை. ஔவையார் வந்துட்டு இருக்காங்க, மதுரைக்கு போயிட்டு இருக்காங்க. பாண்டிய மன்னனை பார்க்கணும், பாண்டிய மன்னனை பாடணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அப்படி வருகிற போது இந்த பழமுதிர்ச்சோலையானது குறுக்கிடுகிறது. நல்ல வெயில் நேரம், வெயில் கொளுத்துறது, ஒரு மதிய நேரம். நமக்கெல்லாம் எப்படி இருக்கும்? எங்கேயான ஜூஸ் சாப்பிட மாட்டோமா, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டோமா, சில்லுன்னு மோர் சாப்பிட மாட்டோமா அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். யாரா இருந்தாலும் மனுஷன் தானே, நாக்குங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தானே. அந்த ஔவைக்கும் தாகம், வறட்சி ஏற்படுகிறது. அந்த வறட்சியினால ஔவையார் என்ன பண்றாங்க, எங்கேயான ஒரு இடத்துல ஓய்வெடுக்கலாம், ஒரு மரத்தடியில உட்காரலாம் அப்படின்னு ஔவையார் பார்க்கிறாங்க. கரெக்டா அந்த பழமுதிர்ச்சோலை நாவல் மரங்கள் இருக்கக்கூடிய இடம் வருகிறது. ஒரு நாவல் மரத்துக்கு கீழே உட்கார்றாங்க. அந்த மரத்துக்கு மேல ஒரு சிறுவன், ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன் மேல உட்கார்ந்திருக்கான். யார் அந்த சிறுவன்? சாட்சாத் முருகப்பெருமான். இந்த ஔவையாரை சோதிக்கணும், ஔவையாருக்கு தன்னை பற்றி உணர்த்தணுங்கிறதுக்காக முருகப்பெருமான் அந்த நாவல் மரத்துல ஒரு கிளையில் சிறுவனாக அமர்ந்து கொண்டிருக்கிறான். இந்த பாட்டி கீழே வந்து உட்கார்ந்து சப்பாடா அப்படின்னு இந்த பாட்டி ஒரு பெருமூச்சு விடுகிறது. இந்த பெருமூச்சு விடுறப்ப அந்த சிறுவன் மேலேந்து கேட்கிறான், என்ன பாட்டி ரொம்ப வறட்சியா இருக்கா, ரொம்ப தாகமா இருக்கா அப்படின்னு மேலேந்து குரல் கொடுக்கிறான்.
ஔவையார் மேல அண்ணாந்து பார்த்து யாராவது குரல் வருதுன்னு பார்த்துட்டு, ஆமாப்பா ரொம்ப தாகமா இருக்கு, வறட்சியா இருக்கு அப்படிங்கிறாங்க. நான் நாவல் பழங்களை பறிச்சு போடட்டுமா? நாவல் பழங்களை சாப்பிட்டா கொஞ்சம் உங்களுக்கு வறட்சி போகும் அப்படிங்கிறான் சிறுவன். சரி போடம்பா, இந்த நேரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. இப்ப அந்த சிறுவன் கேட்கிறான், ஔவையே தமிழுக்கு சிறப்பு தந்தவள், அந்த ஔவையார் கிட்ட கேட்கிறான், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு அந்த சிறுவன் கேட்கிறான். ஔவை பாட்டி யோசிக்கிறா, என்னடா நாவல் பழத்துல ஏது சுட்ட பழம் சுடாத பழம், எல்லாம் ஒரே மாதிரி பழம் தானே, என்ன இந்த பையன் இப்படி கேட்கிறான் அப்படின்னு யோசிச்சாலுமே இந்த ஔவையார் என்ன சொல்றாங்களா, அப்பா வெயில் கொளுத்துது, எனக்கு சுடாத பழமே போடு அப்படிங்கிறாளாம். உடனே இந்த பையன் என்ன பண்றான், ஒரு கிளைய, இந்த நாவல் மரத்தினுடைய ஒரு கிளைய உழுக் அப்படியே உழுக்கிறான். உலுக்கிற என்னாகும், பழங்கள் கீழே விழும். அந்த நாவல் பழங்களை இந்த அவ்வை மூதாட்டி பொறுக்குகிறாள். நாவல் பழம் கீழே விழுந்த காரணத்தினால மணல் துகள்கள் அதிலே ஒட்டி கொண்டிருக்கின்றன. அந்த மணலை பார்த்தோன்னு அவ்வை என்ன பண்றா, வாயில வச்சு ஃபு, ஃபு, ஃபு அப்படின்னு ஊதுறா, மணல் பறந்து விடும். அப்படி ஊதி சாப்பிடுகிற போது அந்த சிறுவன் கேட்கிறான், என்ன பாட்டி பழம் சுடுதா, ஊதி சாப்பிடுறீங்களே அப்படின்னு சிறுவன் கேட்கிறானாம். அப்போதுதான் அவ்வை மூதாட்டிக்கு புரிகிறதாம், இவன் சாதாரண சிறுவன் அல்ல அப்படின்னு யோசித்து அவனை பார்க்கிற போது மரத்தில் இருந்து கீழே குதித்து முருகப்பெருமானாக காட்சி கொடுக்கிறானாம் அவ்வை பிராட்டிக்கு. அவ்வைக்கு எவ்வளவு ஒரு ஆனந்தம் பாருங்க. பழனியில மலைக்கு மேல இருக்கிற முருகப்பெருமான தரிசனம் பண்ணினா, இந்த பழமுதிர்ச்சோலையில ஒரு சிறுவனாக தரிசனம் பண்ணினா, இதற்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. இந்த மணல் அப்படிங்கிறது உலகப்பற்று. இந்த மணலை உதறினால்தான் இந்த ஆன்மாவானது ஒரு நற்கதியை அடையும் என்பதற்காக சொல்லப்படுவது. அவ்வை மூலமாக அதையும் நமக்கு உணர்த்தியிருக்கிறார் முருகப்பெருமான். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.